அடிக்கடி நம்ம mk stalin வடைய சுட்டுறாரு, அதாவது அறிக்கையை விட்டுறாரு. தமிழகம் அமைதியான மாநிலம், தமிழகத்துல குற்றமே நடக்கிறது இல்ல, தமிழகத்துல சட்ட சீர்கேடே இல்ல, அப்படி இப்படின்னு. சரி, இதை கூட விட்டுறலாம். போதையில்லா மாநிலம் தமிழகமா, இதுதான் இருக்கிறதுலயே காமெடியா இருக்கு. ஏன் இப்படி சொல்றேன்னு தானே கேக்குறீங்க. இவங்க ஆட்சி 2021ல இருந்து 2025 வரைக்கும் மட்டுமே 66,000 கிலோ கஞ்சாவை போலீஸ் பறிமுதல் பண்ணிருக்காங்க. அதாவது எப்படி 1 இல்ல 2 இல்ல 66,000 கிலோ. அதை தவிர 80,000 கிலோ மெத்த வேற புடிச்சிருக்காங்க. இந்த மெத்துல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லவா? அதை உருவாக்குறதும் விற்கிறதுமே அவங்களோட ஆளுங்க தான் அப்படின்னு நான் சொல்ல, வெளியே பேசிக்கிறாங்க. அதை தவிர 60,000 கிலோக்கு மேற்பட்ட ஹெராயின், 75,000 கிலோக்கு மேற்பட்ட கொக்கைனை வேற புடிச்சிருக்காங்க. இந்த கவுண்ட் எல்லாம் போலீஸால பிடிக்கப்பட்டது மட்டும்தான். அதை தவிர சேலு வெளியே ஜோரா போயிட்டு இருக்கு. இதுதான் நம்ம mk stalin சொல்ற போதை இல்லாத தமிழகம்.